அனைவருக்கும் வணக்கம். ஏலக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் பயன்களை இப்பொழுது பார்க்கலாம். பலர் சூயிங்கம் சாப்பிடுவார்கள். இதனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் அதற்கு பதிலாக ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். பசியே ஏற்படுவதில்லை, சாப்பிட பிடிக்கவில்லை என்று கூறுபவர்கள் தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்றால் பசி நன்றாக எடுக்கும், ஜீரண உறுப்புகளும் சீராக இயங்கும். நெஞ்சில் சளி கட்டிக்கொண்டு மூச்சுவிட சிரமப்படுபவர்களும் சளியால் இருமல் வந்து அடிக்கடி இருமி வயிற்று வலி வந்தவர்களுக்கும் கூட ஏலக்காய் நல்ல மருந்தாக அமையும். ஏலக்காயை மென்று சாப்பிட்டாலே தொடர் இருமல் குறையும். ஏலக்காயை தேநீர், பாயாசம் முதலியவற்றில் சேர்த்து பருகினால் இதில் உள்ள மனம் கவரும் நுண்ணிய பண்பு மன இறுக்கம், படபடப்பு முதலியவற்றை அகற்றி உடனடியாக புத்துணர்ச்சி அளிக்கிறது. எனவே காலையில் தேநீர் அல்லது காஃபியில் ஏலக்காயை சேர்த்து அருந்துவது நல்லது. ஏலக்காய் ஆண்மை குறைவு, பெண்மை குறைவும் நீக்கி குழந்தை பாக்கியமும் உண்டாக்க வல்லது என்பது பலரும் அறியாத செய்தி. நல்ல சுவையும் நறுமணமும் உள்ள மருந்து பொருள் ஏலக்காய். இதன் காரணத்தால் மருந்து தயாரிப்பாளர்கள் பலரும் பயன்படுத்தி நோய்கள் விரைந்து குணமாகவும் உடல் உறுப்புகளை தூண்டிவிடவும் இதை பயன்படுத்துகின்றனர். ஜீரணமாகாத போது வரும் தலைவலியை ஏலக்காய் சேர்ந்த ஒரு கப் தேநீர் விடுவிக்கும். சில சமயம் வெங்காயம், வெள்ளை பூண்டு சேர்த்து கொள்பவர்களுக்கு நெஞ்செரிச்சலும் வாயு தொந்தரவும் இருக்கும். இவர்கள் சாப்பாட்டிற்கு பிறகு ஏலக்காய் மெல்லுவது நல்லது. 2 ஏலக்காயில் உள்ள விதைகளை இடித்து கிராம்புகள், மல்லித்தூள் சேர்த்து தண்ணீர் கலந்து விழுங்கினாலும் உடல் ஜீரணமாகும். அடிக்கடி விக்கல் எடுத்தால் ஒரு கப் தண்ணீரில் 2 ஏலக்காயை தட்டி உள்ளே போட்டு பிறகு 5-6 புதினா இலைகளையும் சேர்த்து கொதிக்க வைத்து அதை ஆறிய பின் அருந்தி வந்தால் தொடர் விக்கல் உடனடியாக குணமாகும். நாம் குறைந்தபட்சம் தேநீர், பாயாசம் முதலியவற்றில் சேர்த்தால் கூட நல்ல சுறுசுறுப்பை பெற முடியும். அதோடு ஜீரண கோளாறுகள் இல்லாமல் ஆரோக்கியமான உடலையும் பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.